இலங்கையுடைய வரலாற்றிலே 4 மாதங்களுக்குள் மக்களுடைய செல்வாக்கை இழந்த ஒரு கட்சியாக NPP.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
NPP என்பது, நான் NPP சேர்ந்த பல சகோதரர்கள் நம்மளோடு இருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான நம்மளோடு வந்திருக்கிறார்கள். நீங்கள் தயவு செய்து குறைந்து நினைக்க கூடாது. ஆக வரலாற்றிலேயே மிக குறைந்த 4-5 மாதங்களுக்குள்ளேயே மக்கள் மத்தியிலே செல்வாக்கிழந்த இலங்கையுடைய வரலாற்றிலே 4 மாதங்களுக்குள் மக்களுடைய செல்வாக்கை இழந்த ஒரு கட்சியாக NPP எதிர்வருகின்ற 6வது இந்த தேர்தலிலே மக்கள் நிரூபிப்பார். சகோதரர்களே, நான் நாடு முழுக்க போய் வருகிறேன். மிகப்பெரிய பரிதாபம், NPP உடைய செல்வாக்கு மிக மோசமாக சரிந்து கிடக்கிறது. இங்கே ஹந்துன்னெத்தி என்னுடைய நண்பர் என்னிடத்திலே பாராளுமன்றத்திலே வீட்டிலே கண்டு கரா சொன்னார், සහෝදරයා අනුර සහෝදරයා එනවා පැටික්ලෝ என்று சொன்னார். හොඳයි හොඳයි என்று நான் அவருக்கு சொன்னேன். என்னுடைய நல்ல நண்பர் அவர். நானும் பாராளுமன்றத்திலே கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு இருந்திருக்கிறோம். இந்த சில்லறைகள் வந்து எழுதி கொடுத்து வாசிச்சுட்டு போனா அவ்வளவுதான் சகோதரர்களே. நாங்கள் ஜனாதிபதியோடு நெருக்கமாக இருக்கிறோம், ஆளுநரோடு நெருக்கமாக இருக்கிறோம், இங்கிருக்கின்ற அமைச்சர்களோடு நெருக்கமாக இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த தேர்தல் முடிவடைந்தவுடன் இன்னும் நாங்கள் நெருக்கமாகுவோம் என்று நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன்.